ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு சந்தேகம், அதாவது மாந்தியை பற்றி தான். அதாவது இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஏதாவது கன்சல்டேஷன் வரவங்க சில பேர் சொல்கிற ஒரு விஷயம், இது வந்து கல்யாணம் நடக்கலை அப்படின்னா ஜோசியர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மாந்தி தோஷம் இருக்குது ஜாதகத்தில், அதனால் இந்த பரிகாரம் பண்ணணும், இதுக்கு ஒரு லட்சம் ஆகும், ரெண்டு லட்சம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பரிகார பூஜை பண்ணணும், அது பண்ணாதான் கல்யாணம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க. சில பேருக்கு வந்து குழந்தை பிறக்கலை அப்படின்னா அதுக்கும் மாந்தி தோஷம் தான் காரணம். ஸோ மாந்தி வந்து சரியா இல்லை, அதனால தான் இன்னும் கரெக்டான டயத்தில் புத்திர பாக்கியம் அமையலை, ஸோ அதுக்கு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் வேலைக்கும் ஒரு நல்ல வேலை அமையலை, ஃபாரின் போல அப்படின்னா இதுக்கு மாந்தி தோஷம் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்துக்கும் மாந்தியை வந்து சொல்கிறாங்க. ஸோ இது வந்து அப்பப்போ கன்சல்டேஷனில் வரும்போது சில பேருக்கு கேட்குற கேள்வி. இது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, மாந்தினா என்ன அப்படின்னு பல பேருக்கு இன்னும் புரியாமல் இருக்குது. அதாவது மாந்தியை யூஸ் பண்ணி சம்பாதிக்கிறவங்க நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்லா கல்லா கட்டிட்டு இருக்காங்க. என்ன கணக்குனா, ஒரு ஜாதகத்தை எடுத்துகிட்டு போகிறீங்க ஜோசியர்கிட்ட, ஏதோ கல்யாணம் ஆகலைங்க, லேட் ஆகுது அப்படின்னா முதல்ல பார்த்தோன்னா ராகு கேதுவு தான் பார்ப்பார். அவர் ஏதாவது ஏழாம் இடத்துல இல்லை எட்டாம் இடத்துல ஏதாவது ராகு கேது ஏதாவது வந்துடுச்சுன்னா உடனே பார்த்து ராகு கேது தோஷம், இது பரிகாரம் பண்ணாதான் கல்யாணமே நடக்கும் அப்படின்ட்டுவார். இல்லை சில பேர் சனியை சொல்லுவாங்க, சனி ஏழில் இல்லை ரெண்டில் இல்லை நாலாம் இடத்துல சனி இருந்தால் கூட அதனால தான் டிலே ஆகுது மேரேஜ் அப்படின்ற மாதிரி அது ஒரு கதை சொல்லுவோம். ஸோ இப்படியெல்லாம் ஏதாவது சொல்லி பரிகாரம் பண்ணணும், பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பு இருக்குது. ஸோ அவங்களுக்கு தான் இந்த மாந்தியும் யூஸ் பண்ணணும். ஆனால் விஷயம் என்னன்னா, மாந்திக்கும் நம்ம ஜாதகத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? உண்மையிலே மாந்தியோட வேலை ஜாதகத்தில் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கணும். அதாவது முதல்ல மாந்தியை பற்றி சொல்றதுன்னா, மாந்தி எப்படி உருவாச்சு அப்படின்னு தெரிஞ்சாதான் அந்த மாந்தியோட அர்த்தமே புரியும். அதாவது சிம்பிளான விஷயம்தான். முதல்ல வந்து ராவணன் எல்லாருக்கும் தெரியும், மிகப்பெரிய அரசன், ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு. ஸோ அதில் அறுபத்தி நாலு கலையும் நல்லா கற்று தேர்ந்தவர் கண்டிப்பாக ராவணன். ஸோ அவருக்கு வந்து ஜோசியம் வந்து அத்துப்படி நல்லா தெரியும். அவருக்கு ஒரு குழந்தை பிறக்கு. அப்போ வந்து அவனோட ஒய்ஃபு கன்சீவ் ஆகி அப்போதான் இந்திரஜித் பிறக்கிறான். அவனுக்கு இஞ்சு இந்திரஜித், இன்னொரு பேர் மேகநாதனும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரெண்டு பேர். ஸோ அப்போ வந்து அந்த இந்திரஜித் பிறக்கும்போது ராவணன் ஒரு முடிவு பண்ணுறான். ஸோ இந்திரஜித் பிறக்கும்போது இந்த ஜாதகம் சூப்பரான ஜாதகமாக அமையணும், அவனுக்கு வாழ்க்கையில எந்த விதத்திலையுமே தோல்வியே இருக்கக்கூடாது, எடுக்கிற எல்லா விஷயத்திலையும் சக்சஸ்ஃபுல்லாக இருக்கணும், நீண்ட ஆயுளோட சாகாவரம் பெற்றவனா இருக்கணும் அப்படின்றதெல்லாம் முக்கியமான விஷயமா பார்க்குறான் ராவணன். ஸோ அப்போ வந்து என்ன பண்ணணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கணும் ஒரு ஜாதகத்தில் அப்படின்னா எல்லா கிரகமுமே லாபஸ்தானம் பதினோராம் வீட்டில் இருக்கணும். ஸோ இது எல்லாருக்குமே தெரியும், ஜோசியம் தெரிஞ்சு எல்லாருக்குமே சொல்றது. ஸோ அப்போ வந்து ராவணன் என்ன பண்றான், அவன் கண்ட்ரோலில் தான் எல்லாமே இருக்கு அந்த காலகட்டத்தில் உலகமே. ஸோ நவகிரகங்களை அப்படியே அலைக்கா தூக்கிட்டு வரான், எல்லாரையும் கூட்டு வந்து ஒரு கட்டத்தில் அடைச்சி வைக்கிறான். லாபஸ்தானம் பதினோராம் இடத்துல அடைச்சி வைக்கிறான் அவன் பிறக்கிற நேரத்தில். ஸோ இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து குழந்தை பிறந்துடும். இந்திரஜித் பிறந்ததுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களும் லாபஸ்தானத்துல இருக்கும். ஸோ அப்போ வந்து எல்லா கிரகமும் லாபஸ்தானத்துல இருந்தா அவனுக்கு ஆயுள் தீர்க்கம், லைஃப்ல ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருப்பான், யாராலையுமே அவனை ஜெயிக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய கிட்டத்தட்ட கடவுள் நிலைக்கு வந்துடும். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான டைமிங்கில் அவன் இருக்கான். ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு பையன் ஒருத்தன் பிறந்துட்டான் அப்படின்னா படாத பாடு நிறைய பேர் படணும். ஏன்னா அது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராவணனுடைய பையன். ஸோ அதனால ராவணன் சொல்றது தான் அந்த பையன் கேட்பான். ஸோ அதனால ராவணன் அந்த பையனை எப்படி வளர்த்து வைப்பான் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதனால கிரகங்கள் தான் முக்கியமான விஷயம். இப்போ நவ கிரகங்கள் ராவணனோட கண்ட்ரோல்ல இருக்கு. அவன் எல்லாத்தையும் எடுத்து கட்டி போட்டான். ஒரு வந்து லாக் மாதிரி ஒரு லாக்கர்ல போடுற மாதிரி போட்டுட்டான் பதினோராவது கட்டத்துல. ஸோ அப்போ வந்து அதை தாண்டி வெளியில போக முடியல யாராலையும். ஸோ இப்போ சனி என்ன பண்றாரு அப்படின்னா இந்த இந்திரஜித்துடைய ஆயுளை கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஒரு காலை மட்டும் பதினோராம் பாவத்துல இருந்து பன்னெண்டாம் வீடு ப பன்னெண்டாம் இடத்துல அவர் காலை மட்டும் எடுத்து வைக்கிறார். ஸோ அப்போ வந்து சனி பன்னெண்டாம் வீட்டு வேலையும் செய்யலாம் இல்லையா? ஸோ அதனால வந்து அவனுடைய ஆயுளையும் முடிக்கிறதுக்கு சனி கிட்ட பவர் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால் எடுத்து வைக்கிறார். இதை வந்து ராவணன் பார்த்துட்டான். அவன் சும்மா இருப்பானா? டக்குன்னு வந்து நேரா பெரிய ஒரு வாள் எடுத்து அந்த ஒரு காலை வெட்டிடுவான். சனியோட ஒரு காலை வெட்டின கதை இதுதான். அந்த சனியோட ஒரு கால் எங்க விழும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் கட்டத்திலே விழுந்துரும். ஸோ அதனால தான் இந்திரஜித்துக்கு வந்து ஆயுள் கம்மியாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த கால் என்ன தெரியுமா ஆகுது, சனியோட காலை வெட்டிட்டான், அது பன்னெண்டாம் கட்டத்தில் விழுந்ததுல அந்த கால் தான் மாந்தியா உருவாகுது. அந்த சனியோட காலோட பேர் தான் மாந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை இருக்கு. அதுல இன்னொரு கதையும் இருக்கு, அதையும் சொல்லிடுறேன். அது என்ன விஷயம்னா, இப்போ பன்ன பதினோராம் கட்டத்துல எல்லா கிரகங்களும் நவகிரகங்களும் இருக்கு. அப்போ சனி என்ன பண்றாருன்னா தன்னோட உடம்புல இருந்து வரக்கூடிய அழுக்கு எல்லாத்தையும் உருட்டி குரு கிட்ட கொடுக்குறாரு. குரு கிட்ட ஏன் கொடுக்குறாரு அப்படின்னா, குரு தான் ஜீவக்காரகன். ஒருத்தருக்கு ஒரு உயிரை கொடுக்கணும், ஒரு ஜீவனை ஒரு விஷயத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னா அது குருவால மட்டும்தான் முடியும். ஸோ அதனால சனி கொடுத்த தன்னுடைய அழுக்கெல்லாம் ஒரு இதுவா பால் மாதிரி மாத்தி குரு கிட்ட கொடுக்குறாரு. குரு அந்த அழுக்குக்கு உயிரை கொடுத்து மாந்தி ஆக்குறாரு. மாந்தி ஆக்கி பக்கத்துல பன்னெண்டாம் கட்டத்துல போடுறாங்க. ஸோ அது மாந்தி உருவான கதை அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு கதை இருக்கு. இந்த ரெண்டு கதையில ஏதோ ஒரு கதை உண்மை, சரியா? இதுல என்ன விஷயம்னா ரெண்டு கதையிலுமே ஒரே விஷயம்தான். அந்த மாந்தி எதனால உருவாச்சு அப்படின்னா அந்த இந்திரஜித்துடைய ஆயுளை முடிக்கிறதுக்காக மட்டும்தான் மாந்தி உருவாச்சு. அது எல்லாருக்குமே புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ வந்து மாந்தியோட வேலை என்ன ஒரு ஜாதகத்துல உண்மையிலேயே மாந்தியோட வேலை என்னதாங்க அப்படின்னா, சிம்பிளா சொல்றதுன்னா ஆயுளை முடிக்கும் போது மட்டும்தான் மாந்தி வேலையே செய்யும். அது வரைக்கும் மாந்தி இருக்கிற ஜாதக கட்டத்துக்கு எந்த விதமான நற்பலனையும் செய்யாது, தீ பலன் தீய பலன்களையும் செய்யாது. அதுதான் யதார்த்தம். இது நல்லா எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தை நிறைய பேர் எல்லா விஷயத்துக்கும் மாந்தி மாந்தின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ரியாலிட்டியாக ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது அதெல்லாம் கிடையாது. மாந்தியை கேரளாவில் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா அங்கே பிரசனம் பார்க்கும்போது பார்ப்பாங்க. மாந்தியை வச்சு பிரசனம் பார்க்கும்போது சூப்பராக சொல்லுவாங்க. அது அந்த பிரசனம் குறிப்பாக எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தை எடுத்துகிட்டு வராங்கன்னா அந்த ஜாதகர் இறந்துட்டானா உயிரோடு இருக்கானா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எனக்கே ரெண்டு தடவை என் வாழ்க்கையில் ரெண்டு தடவை இந்த சம்பவம் நடந்தது. ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, அப்போ வந்து இந்த யூடியூப் சேனல்லாம் ஆரம்பிக்கல. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு இடத்துல ஒரு ஆஃபீஸ் போட்டு உக்காந்துட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரு லேடி வந்து பார்த்துட்டு போனாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்துட்டு போய் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட இன்னொருத்தவங்க கிட்ட சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து அவங்க வந்து இன்னொரு ஜாதகத்தை எடுத்துகிட்டு வராங்க. இந்த லேடியோட ஃப்ரெண்டு இன்னொரு லேடி. ஸோ அவங்க வந்து ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பையன் ஜாதகத்தை பார்க்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாதகத்தை கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கு வந்து ஈவினிங் டைம். அப்போ வந்து ஆஃபீஸில் உட்காந்துருக்கும் போது கொடுத்தாங்க. நான் வந்து பார்க்குறேன். ஜாதகத்தை பார்த்த உடனே பிரசன்னத்தை ஓப்பன் பண்ணால் ஜாதகப்படி அந்த மாந்தி வந்து இந்த ஜாதகர் இப்போ உயிரோடு இல்லை அப்படின்னு குறி காட்டுது. ஸோ அப்போ வந்து நான் கேட்டேன், என்னம்மா பார்க்கணும் அப்படின்னா நீங்களே சொல்லுங்கள், எதுவாக இருந்தாலும் நீங்களே சொல்லுங்கள் சார் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லைங்க ஜாதகப்படி இந்த ஜாதகர் இப்போ உயிரோடு இல்லைன்னு காட்டுதுங்க அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். உடனே அவங்க அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து உண்மைதான் சார், இது வந்து என் பையன் ரொம்ப வந்து நல்ல பையன், இதுவாயிட்டாரு, கொஞ்சம் ஆக்சிடென்ட்ல ஆறு மாதம் முன்னாடி இறந்துட்டாரு, மனசு வந்து ஆறவே மாட்டேங்குது, அது எதனால் இறந்தாரு, ஏதாவது நாங்கள் தப்பு பண்ணிட்டோமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி கேட்டாங்க. ஸோ அவங்கள உட்கார வச்சு ஒரு மாதிரி தேத்தி அனுப்புறதுக்கு அன்னைக்கு நாள் சரியாக போயிடுச்சு. அது வந்து ஒரு நாள் ஈவினிங் டைமில் நடந்தது. ஸோ அது வந்து அப்படி போச்சு. அது ஒரு தடவை இன்சிடென்ட். ரெண்டாவது இன்சிடென்ட் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழு அப்போ வந்து நம்ம யூடியூப் சேனல்லாம் ஆரம்பித்து யூடியூப் சேனல் போன காலகட்டம். அப்போ யூடியூப் மூலியமாக ஒருத்தர் கான்டாக்ட் பண்ணியிருந்தார். ஸோ ஒருத்தர் கான்டாக்ட் பண்ணி என் ஃப்ரெண்டுக்கு பார்க்கணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு பேமெண்ட் பண்ணார். சரி ஓகே, சில பேர் தான் ஃப்ரெண்டுக்கு பார்க்கணும், என்னோட சொந்தக்கார பையனுக்கு பார்க்கணும், கல்யாணம் ஆகலை, இது நல்ல விஷயம் நடக்கலை, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிற மனிதர்களும் இருக்காங்க. அதெல்லாம் நல்ல விஷயம் தான். ஸோ இந்த மாதிரி பரவாயில்ல ஃப்ரெண்டுக்கு பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்பாயின்மெண்ட்லாம் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு நாள் மார்னிங் காலையில் முதல் கன்சல்டேஷனே அந்த கன்சல்டேஷன் தான். ஸோ அப்போ வந்து அவர் ஃப்ரெண்டோட ஜாதகம்லாம் டீட்டெயில்ஸ் கொடுத்துருந்தார் இல்லையா, பார்க்குறேன். அன்னைக்கு தான் காலைல உட்காந்து ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு வந்து, அது வந்து ஒரு மழைக்காலம், மழை சீசன் தான். ஸோ அப்போ காலைல வந்து ஜில் தண்ணியில் குளிச்சுட்டு வந்து உட்காடுறேன். உட்காந்து முதல் ஜாதகத்தை ஓப்பன் பண்ணால் இதுதான் பிரசனம் வந்து ஆள் இல்லைன்னு காட்டுது. இவர் வந்து ஃபோன் கன்சல்டேஷன் தான், அது ஃபோனில் பேசிகிட்டு இருக்கோம். அவர் கேட்குறாரு, என் ஃப்ரெண்டுக்கு வந்து எப்போ சார் கல்யாணம் ஆகும், எப்போ நல்ல வேலை அமையும், என் ஃப்ரெண்டு வந்து ஃபாரின் போகணுன்னு இது சொல்லிட்டு இருக்காரு, ஃபாரின் போவாரா, இதெல்லாம் கேட்குறாரு. நான் சொன்ன ஒரே ஒரு இது, இது எல்லாத்தையும் நான் சொல்கிறேன் சார், இப்போ முதல்ல உங்கள் ஃப்ரெண்டு உயிரோடு இருக்காரா அதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். அவர் உயிரோடு இருந்தாருன்னா நான் பலன் சொல்கிறேன் சார் அப்படின்னு சொன்னேன். அப்புறமேட்டு தான் அவர் சொன்னார், இல்லைங்க அவர் வந்து இறந்துட்டாரு, அது வந்து எதனால் இறந்தாருன்னு தெரியல, என்னோடய ஃப்ரெண்டு, அதே மாதிரி ஜோசியம் உங்கள் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கேன், நீங்கள் நல்லா சொல்கிறீங்களான்னு பார்க்கணும்னு சொல்லி தான் அனுப்பிச்சேங்க. இது வந்து என்னென்னா ஜோசியரை டெஸ்ட் பண்ணுறது. ஸோ அன்னைக்கு காலையில் செம டென்ஷன் ஆகிடுச்சு, செமையாக திட்டிட்டேன் அந்த ஆள். ஸோ அதனால் வந்து ஏன்னா ஒரு தடவை இந்த மாதிரி வந்து இறந்தவங்க ஜாதகத்தை பார்த்தாச்சுன்னா அடுத்தது குளிச்சதுக்கு அப்புறமேட்டு தான் அடுத்த ஜாதகத்தை பார்க்கணும். அன்னைக்கு வந்து காலைல முதல் கன்சல்டேஷனே அதுதான். காலைல ஜில் தண்ணியில குளிச்சுட்டு வந்து உட்காந்தா இவன் இப்படி பண்ணிட்டானேன்னு சொல்லிட்டு கடுப்புல திட்டிட்டேன். அதுக்கப்புறமேட்டு வந்து திட்டிட்டு வச்சுட்டு திருப்பி குளிச்சுட்டு வந்து அடுத்த கன்சல்டேஷன்லாம் கண்டினியூ ஆச்சு அன்னைக்கு. அந்த மாதிரி போச்சு. ஸோ அதே நபர் திருப்பி ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு கான்டாக்ட் பண்ணார். ஸோ இல்லை சார், இனிமேட்டு அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன், நான் வந்து ஒழுங்கா என் ஜாதகத்தை பாருங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கும். ஸோ இதெல்லாம் எதை வச்சு சொல்றது அப்படின்னா மாந்தி. மாந்தி முதல்ல எப்படி பார்க்கணும், எப்போ பார்க்கணும் அப்படின்னா, ரொம்ப ஒருத்தர் சீரியஸான கண்டிஷன்ல இருக்கார், ஒரு பெரிய ஆக்சிடென்ட்டு, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க, இப்போ கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன், அவர் உரு உயிர் பிழைப்பாரா இல்லையா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கணுங்க. உடனே ரொம்ப எமர்ஜென்சிங்க பார்த்து சொல்லுங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயத்துக்கு தான் மாந்தி பார்க்கணும். மற்றபடி ஒரு ஜாதகத்தை பிரசனம் பார்க்கும்போது இந்த ஒரு சில விஷயங்கள் நடக்குமா நடக்காதா, ஆயுள் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்றதுக்கு மட்டும்தான் மாந்தி. மாந்தி வச்சுட்டு வே ஜாதகத்துல வேற எதுவுமே சொல்ல முடியாது. ஆனா இன்றைய காலத்துல பாத்தீங்க பாத்தீங்கன்னா யூடியூப்ல அளந்து விடுறாங்க, மாந்தி இப்படி இருந்தா கோடீஸ்வரர் ஆவீங்க, அப்படி இருந்தா அப்படி இருக்கும், இப்படி இருந்தா கல்யாணம் லேட் ஆகும், ஏதோ தான் அளந்து விடுறாங்க. இது எதுக்குமே மாந்தி சம்பந்தம் இருக்கா அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஜோதிடத்துல இருக்கிறது என்ன? நவ கிரகங்கள், ஒன்பது கிரகங்கள். எல்லா சிவன் கோயிலுக்கும் போங்க, அந்த நவகிரக சந்நிதியில ஏதாவது சந்நிதியில மாந்தியை பார்த்துருக்கீங்களா? ஒண்ணுமே இல்லை. நவகிரகங்கள் தான் இருக்கும். ஸோ அப்போ வந்து மாந்திக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை. ஸோ அது மட்டுமா, ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் காரகத்துவங்கள் கொடுத்துரும். இந்த கிரகம்னா இது, இந்த கிரகம்னா அது, அப்படி இப்படின்னு சொல்றேன். மாந்திக்கு காரகத்துவம்னா என்ன கொடுத்துருக்கும் அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. ஒரு குழந்தை பிறக்கும் போது தொப்புள் கொடியை கட் பண்ணும், அது வந்து மாந்தி சொல்லலாம். ஏன்னா என்ன விஷயம்னா, அந்த ஒரு ஜீவனை வந்து பிரிச்சு எடுக்கிறது, அம்மா கிட்ட இருந்து புள்ளைய குழந்தைய பிரிச்சு எடுக்கிறாங்க இல்லையா, அதை கட் பண்றது அதுதான். ஸோ அப்போ வந்து மாந்தி வேலை செய்யும். அதுக்கப்புறமேட்டு அவன் வாழ்க்கையில எப்போ மாந்தி வேலை செய்யும் அப்படின்னா உயிர் போகும்போது மட்டும்தான் மாந்தி வேலை செய்யும். இதுதான் விஷயம். சனி வந்து ஆயுள்காரகன். ஆனா சனி வந்து ஒருத்தருக்கு ஆயுள் எவ்வளோ இருக்கு, எவ்வளோ நீண்ட நாள் அவர் இருப்பாரு அப்படின்னு சொல்றதுதான் சனியோட வேலையை தவிர ஆயுளை முடிக்கிறது சனியோட வேலை கூட கிடையாது. அதை வந்து மாந்தி தான் பார்க்கும். ஸோ அதுதான் விஷயம். ஸோ இதுதான் மாந்தியோட வேலை. இப்போ ஜோதிட சாஸ்திரத்துல முன்னாடி ஏற்பட்ட ரொம்ப பழைய மெத்தட், எல்லாருக்குமே எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருப்போம், இந்த தசாபுத்தி சிஸ்டம் தான் ரொம்ப ஓல்டஸ்ட் சிஸ்டம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா உண்மை அது கிடையாது. இந்த தசாபுத்தியை விட ஜோதிடத்துல ரொம்ப ஓல்டஸ்ட் சிஸ்டம் எது அப்படின்னா அஷ்டவர்க்கம். அஷ்டவர்க்கத்துல பாத்தீங்கன்னா எல்லா கிரகத்துக்கும் ஒவ்வொரு பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க, பாயிண்ட் சிஸ்டம் மாதிரி பின்னாஷ்டவர்க்கம்னு சொல்லுவோம். ஸோ அந்த படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பாயிண்ட்ஸ் இருக்கும். ஸோ அதுல அஷ்டவர்க்கத்துல பாத்தீங்கன்னா ராகு கேதுக்கே பாயிண்ட்ஸ் இருக்கு. ஏன்னா ராகு கேது கலியுகத்துல தான் வந்தது. கலியுகத்துக்கு முன்னாடியே தோன்றினது முதல் சிஸ்டம் ஜோதிடத்துல அஷ்டவர்க்கம். ஸோ அதுல மாந்தி இருக்கா அப்படின்னா அதுலயும் கிடையாது. அதுல வந்து ஏழு கிரகத்துக்கு தான் இருக்கு. ராகு கேதுக்கு கூட அஷ்டவர்க்கத்துல கிடையாது. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் இதுவானதுக்கு அப்புறம் கலியுகத்துல நவகிரகங்கள், அதாவது இந்த ராகு கேதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் வந்தது தசாபுத்தி. இப்போ நம்ம ஜாதகத்துல எடுத்து பார்த்தோம்னா தசாபுத்தி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம் ஜாதக நோட்ல, எல்லாமே தெரியும் எல்லாரும். இந்த தசாபுத்தியில மாந்தி ஏதாவது இருக்கா? வரவே வராது. மாந்தி தசாபுத்திலையும் கிடையாது, அஷ்டவர்க்கத்துலையும் கிடையாது, எதுலையுமே கிடையாது, வர முடியாது. ஏன்னா இப்போ ஒருவேளை தசாபுத்தியில இந்த தசையில இல்லை இந்த புத்தியில மாந்தி ஏதோ நடுவில் வருது அப்படின்னா ஆளை முடிச்சிடும். அதுதான் விஷயம். ஸோ அதனால எதுக்குமே பயன்படாத ஒரு மாந்தி, ஒருத்தர் உயிர் பிரியுமா, பிரி உயிர் பிரிஞ்சுட்டாரா, இறந்துட்டாரா, இதை சொல்றது மட்டுமே அந்த மாந்தியோட வேலை. மாந்தி வந்து உயிரை எடுக்கிற வேலையை மட்டும்தான் செய்யும் ஒரு ஜாதகத்தில். அதை வச்சுட்டு ஏதேதோ புதுசு புதுசா உருட்டிக்கிட்டே இருக்காங்க. என்னங்க அதுக்குன்னு கேட்டா ஒரு லட்சம்ன்றாங்க, ரெண்டு லட்சம்ன்றாங்க, எவ்வளோ பரிகாரம்ன்றாங்க. விஷயம் அது கிடையாது. ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஞானம்ன்றது ரொம்ப முக்கியம். சும்மா உருட்டுறது யார் வேணாலும் உருட்டலாம். விஷயம் தெரிஞ்சவங்க கிட்ட ஜோசியம் பாருங்க. இதுதான் சொல்ல வேண்டியது. சரிங்களா? Thank you friends.